Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அடிமைப்பெண் படத்தில் சிக்கிக்கொண்ட சிவாஜியின் 2 100 நாள் படங்கள். 1969இல் வெளிவந்த mgr படங்கள் 2 மட்டுமே. ஒன்று நம் நாடு, 2 அடிமைப்பெண். நம் நாடு படமும் நன்றாகவே ஓடியது. மதுரை மீனாட்சி தியேட்டரில் 133 நாட்கள் ஓடி வசூலில் சாதனை படைத்தது. அடுத்து அடிமைப்பெண். அடிமைப்பெண் படத்தின் வெற்றியை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அடிமைப்பெண் படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா ஓடியது. mgr தயாரித்து கே சங்கர் இயக்கிய படம். mgr Jayalalithaa இருவரும் இரட்டை வேடங்களில் நடித்த படம். மிகச் சிறப்பான வசூலை பெற்ற படம். mgr படங்களில் அடிமைப்பெண் ஒரு முக்கியமான வெற்றி படமாகும். ஏ சென்டரில் நிறைய தியேட்டர்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. பி சென்டரிலும் 50 நாளிலிருந்து 100 நாட்கள் வரை அநேக தியேட்டர்களில் ஓடிய படமாகும். சி சென்டர்களில், அதாவது கிராமத்து ரசிகர்களில் மிகவும் வரவேற்பை பெற்று மிக நல்ல வசூலை பெற்ற படம் அடிமைப்பெண். இந்த 1969 காலத்தில் சிவாஜி நடித்த படங்களில் 2 படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடின. ஒன்று சிவந்தமன், 2 தெய்வ மகன். சிவந்தமண்ணை பொறுத்தவரை ஸ்ரீதரி இயக்கிய படம். சிவாஜி, காஞ்சனா, எம் என் நம்பியார் மற்றும் பலர் நடித்த படம். சிவந்தமன் படம் 140 நாட்கள் வரை ஓடியது. 140 நாட்கள் ஓடினாலும் வசூலில் அடிமைப்பெண் படத்தை நெருங்க முடியவில்லை. பல ஊர்களில் சிவந்தமன் நன்றாக ஓடியது. வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட முதல் படம் சிவந்தமன். கிராமத்து ரசிகர்களிடமும் வரவேற்பு கொஞ்சம் சிவந்தமன் படத்திற்கு குறைவாகவே இருந்தது. அடுத்த படம் தெய்வ மகன். தமிழில் முதன்முறையாக ஆஸ்காருக்கு சென்ற படம். சிவாஜி 3 வேடங்களில் நடித்த படம். ஜெயலலிதா, பண்டரிபாய், மேஜர் சுந்தரராஜன் மற்றும் பலர் நடித்த படம். நல்ல பாடல்கள் இடம்பெற்ற படம். சிவாஜியின் நடிப்பு பிரமாதமாக இருந்தது. இருந்தாலும் தெய்வ மகன் 100 நாட்கள் வரை ஓடியது. வசூலிலும் ஓரளவு வெற்றி பெற்றிருந்தாலும் கொஞ்சம் சுமார்தான் என்று சொல்ல வேண்டும். ஆனால் வசூலை கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது அடிமைப்பெண் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்ற படம் என்று நிச்சயமாக சொல்ல முடியும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.